இளையோரின் மகிழ்ச்சி. நமக்கு மனித பருவத்தில் கடவுள் கொடுத்த ஒரு மாபெரும் வரப்பிரசாதம் இளைய மனம். குழந்தை பருவத்திற்கும் முதுமை பருவத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பருவம்தான் இளைய பருவம். இந்த இளைய பருவத்தில் ஒரு மனிதன் தன் வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்கின்றானோ அப்படித்தான் பிற வாழ்நாள் பகுதி அவனுக்கு நீடித்திருக்கும் என்பது யதார்த்தமான ஒரு உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இளைய பருவத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகத்தில் சபை உரையாளர் புத்தகம் அறிவுரையாக எடுத்து கூறுகின்றது. இளைய பருவத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லா பருவமும் மகிழ்ச்சியாக இருக்கும். இளைய பருவத்தில் மகிழ்ச்சி இல்லை என்று கேட்டால் எப்போதுமே மகிழ்ச்சி இருக்க போவது இல்லை. ஆனால் இளைய பருவத்தில் எந்த வகையான மகிழ்ச்சியை ஓர் இளைஞன் அல்லது இளைஞி தேடுகிறார் என்பதுதான் கேள்வி. ஒருவேளை அவர் நேர்மறையான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டார் என்று கேட்டால் வாழ்நாள் முழுவதும் நேர்மறையான மகிழ்ச்சி அவருக்குள் நீடித்திருக்கும். அது என்ன நேர்மறையான மகிழ்ச்சி? பொருட்களை சார்ந்தோ நபர்களை சார்ந்தோ சுற்றுச்சூழலை சார்ந்தோ ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் அவரது கொள்கையை சார்ந்தோ வகுத்து கொண்ட வாழ்க்கை நெறிமுறைகளை சார்ந்தோ கடவுள் கொடுத்த கட்டளைகளை சார்ந்தோ ஒருவர் தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டார். ஒரு இளைஞன் அல்லது இளம்பெண் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அதுதான் நல்ல மகிழ்ச்சி, நேர்மறையான மகிழ்ச்சி என்று அழைக்கப்படுகின்றது. அப்படி நடந்தால், ஒரு இளைஞனோ அல்லது இளம்பெண்ணோ நடந்தால் அவரது வாழ்நாள் முழுவதுமே நல்ல முறையில் நடக்கும் என்பது உறுதி. இப்படித்தான் சின்ன தொபியாசும் அவரது மனைவியும் இளம் பருவத்திலிருந்தே கடவுள் பாதையில் தங்களை நிலைநிறுத்தி கொண்டார்கள். வாழ்நாள் முழுவதும் நன்றாக அமைந்தது என்பதை பார்க்கின்றோம். அதுவே எதிர்மறையான மகிழ்ச்சியை ஒரு இளைஞனோ இளம்பெண்ணோ தேடிக்கொண்டால், அதாவது பொருட்களை சார்ந்தோ நபர்களை சார்ந்தோ அல்லது சுற்றுப்புறத்தை சார்ந்தோ அமைத்து கொண்டால் அந்த மகிழ்ச்சி ஒரு காலம் நீடித்து நிற்கப் போவதில்லை. அது பட்டன கண்மூடி திறப்பதற்குள் மறைந்து போகும். யூதாஸ் தனது இளம் பருவத்தில் அப்படித்தான் பொருளை சார்ந்து பணத்தை சார்ந்து அமைத்து கொண்டான். அவன் வாழ்க்கை போனது. இப்பொழுது இளைஞர்களை இளம்பெண்களை முடிவெடுங்கள். உங்கள் மகிழ்ச்சி நேர்மறையான மகிழ்ச்சியா எதிர்மறையான மகிழ்ச்சியா முடிவெடுத்து நேர்மறையான மகிழ்ச்சியில் நிலைத்திருக்க முயற்சி செய்யுங்கள்.